ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவில் இருந்த லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர் யார்? William Howard Russell. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி பிறகு இரண்டாம் பகதூர் ஷா எங்கு கொல்லப்பட்டார் செல்லப்பட்டார்? பர்மா. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சிக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் பின்பற்றிய கொள்கை பிரித்தாளும் கொள்கை. இண்டிகோ கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இண்டிகோ கிளர்ச்சி எங்கு நடைபெற்றது? வங்காளத்தில் நடியா மாவட்டம். சுந்தர்பன் இந்தியாவின் கண்ணாடி என்ற தலைப்பில் நாடகம் எழுதியவர் தீனபந்து மித்ரா. தக்கான கலவரம் ஏற்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு பூனா அருகே உள்ள சூபா என்ற கிராமத்தில். ஆங்கிலேய ஆட்சி விவசாயிகள் மத்தியில் முகலாயர்கள் காலத்தில் இருந்ததை விட வேதனை மற்றும் இடர்பாடுகளை கொண்டு வந்தது என்று கூறியவர் மானிடவியலாளர் கேத்லின் கவ். சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. கிழக்கிந்திய அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. பூனா சர்வஜனிக் சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது. பம்பாய் மாகாண சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றி விமர்சனம் செய்த இந்திய அறிஞர்கள் தாதாபாய் நவ்ரோஜி, நீதிபதி ரானடே மற்றும் ரமேஷ் சந்திர தத். இந்திய தேசிய காங்கிரஸ் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்க ஆலோசனை வழங்கியவர் ஆலன் ஆக்டோவியன் கியூம். இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் தலைவர் உமேஷ் சந்திர பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் அமர்வு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவின் அரச பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டவர் கர்சன் பிரபு. வங்கப்பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஜூலை பத்தொன்பது.